பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே கூட இந்த ஆராதனைக்கு வருக வருக என்று உங்களை வரவேற்கிறோம். HOSANNA A G church சபையின் சார்பாக உங்கள் எல்லாரையும் நான் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தினம் தேவன் நம்ம சபைக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான் உமக்கு ஊழியம் செய்து சம்பாதித்து என் மனைவிகளையும் என் பிள்ளைகளையும் எனக்கு தாரும், நான் போவேன், நான் உம்மிடத்திலே சேவித்த சேவகத்தை நீர் அறிந்திருக்கிறீர் என்றான். அப்போது லாபான், உன் கண்கள் எனக்கு தயவு கிடைத்ததே ஆனால் நீ இரும், உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். பிரியமானவர்களே, இங்கே நாம் பார்க்கும்போது கூட யாக்கோபு லாபானோடைய வீட்டில் தங்கியிருக்கான். இப்போ வந்து ஹல்லேலூயா, மாமனார் வீட்டில் போய் என்ன செஞ்சான்? வந்து வீட்டோட மாப்பிள்ளையா போயிருக்காரு இவர். வந்து ராகேலுக்காக 7 வருஷம் ஊழியம் செஞ்சானா வந்து மாமனாருக்கு சேவை செஞ்சானா 7 வருஷம். யாருக்காக? அவரோட பொண்ணுக்காக. மாமா எனக்கு பொண்ணு கொடுங்க, நான் என்ன செய்யணும் அதுக்கு? 7 வருஷம் நான் உனக்காக என்ன பண்றேன், உன் ஆடுகள் நான் மேய்க்கிறேன் போயிட்டு. மறுபடியும் 7 வருஷம் ஊழியம் பண்றான் அதே பெண்ணுக்காக தான் வந்து. டோட்டலாக பார்த்தா ராகேலுக்காக 14 வருஷம் மாமனார் வீட்டை தங்கி மாமனாருக்கு ஊழியம் செய்கிறாரு. நல்ல மருமகனே அவர் வந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ அங்கே தங்கி அவர் மாமனாருக்கு வேலை செஞ்சு எல்லாம் பார்த்துறாரு. இப்போ வந்து பார்க்கும்போது காலங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு காலம் வந்தது, லாபானுக்கும் பிள்ளைகள் பிறந்தாங்க. இப்போ எல்லாமே யாக்கோபு செய்யறது பார்க்குறாங்க பிள்ளைங்க. அவங்க பிள்ளைகளுக்கு கோபம் வருது. அப்பா எப்போ பார்த்தாலும் மருமகனையே கனம் பண்றாரு, எதை செஞ்சாலும் அவர் தான் கேட்டு பண்றாரு, நம்ம இருந்தோம்னா நம்ம எதுவுமே நம்ம அப்பா கேட்கவே மாட்டேன்றாருன்னு சொல்லி யாக்கோபு மேலே அவர்களுக்கு பொறாமை வந்தது. ஹல்லேலூயா. இந்த பொறாமைனாலே என்னாச்சுன்னா வந்து ஒரு நாள் அப்படி லாபானோட முகத்தை அவன் பார்க்கறான் யாக்கோபு. நேற்றைய முகத்தை போல இன்னைக்கு இல்லை, வேறுபட்டதான். சில நேரங்கள்ல சில முகங்கள் நம்ம பார்ப்போம் பாரு, நமக்கே ஒரு வீட்டுக்கு போகும்போது நமக்கு தெரியும், அந்த முகம் பார்த்தா தெரியும் நம்ம ஏற்றுக்கொள்றாங்களா ஏற்றுக்கொள்ளலையா, துக்கமா இருக்காங்களா சந்தோஷமா இருக்கு. அந்த மூஞ்சி பார்த்தாவே அகத்தின் அழகு என்னமா முகத்தில் தெரியும். உங்களுடைய மூஞ்சி பார்த்தாவே தெரியும் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் பார்க்கும்போது யாக்கோபு சொல்றான், நான் சம்பாதித்த, நான் உமக்கு ஊழியம் செய்து சம்பாதித்த என் மனைவிகளையும் பிள்ளைகளையும் எனக்கு தாரும். தாரும்னா என்ன செய்யறான்? மாமனார் அப்படியே பிடிச்சிக்க நினைக்கிறான். அவங்க பொண்ணுங்களை அப்படியே சொல்லி சொல்லி, அம்மா அவனை கூப்பிட்டா போகாதம்மா, எங்கே இரும்மா, எந்த வீட்டில் இரு, உன் புருஷன் வீட்டுக்கெல்லாம் போகாத, அப்பா வீட்டிலே தங்கிரு, என்னை பார்த்துக்கம்மா, என் பிள்ளைகளை நீ பார்த்துக்கோ, எங்கேயும் போகாதங்க சொல்லி அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லி வச்சிருக்க நினைக்கிறேன் வந்து. யாக்கோபு பார்க்குறான் வந்து, என்ன இவங்களும் என்ன பண்ண மாதிரி யாக்கோபு வச்சு கேட்க மாட்டுறாங்க, அப்பா வச்சு தான் கேட்குறாங்க வந்து. இப்போ யாக்கோபு சொல்றான், என் மனைவிகளையும் பிள்ளைங்க தாரும், நான் போய் விடுவேன்றான் வந்து. அல்லேலூயா. இருக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, தங்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, விசாரிக்க ஒரு காலம் உண்டு, உன்னை பார்த்துக்க ஒரு காலம் உண்டு. ஒரு காலம் வரும்போது தேவன் உன்னை வெளியே அனுப்புவார் போன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கணும், அவள் தான் வந்து. அல்லேலூயா. அந்த கீழவசனம் போட்டிருக்க பாருங்க. அப்போது லாபான், உன் கண்கள் எனக்கு தயவு கிடைத்ததே ஆனால் நீர் இரும். அல்லேலூயா. இன்னைக்கு தலைப்பு வந்து சம்பாத்தியம். சம்பாதிக்கிறது எப்படி? நிறைய பேர் போடுவாங்க, சம்பாதிக்கிறது எப்படி, உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா வந்து? நமக்கு தெரியும், வீட்டில் உட்காந்தா பணம் வராது. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், தானே பாட்டு. ஸ்தோத்திரம். சில பேர் இருப்பாங்க பாருங்களேன், ஓடி ஓடி உழைப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க, அண்ணன் தம்பிங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. லாஸ்ட்ல பார்த்தா அப்படியே இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் விடமாட்டார். அப்படியெல்லாம் வந்து சொல்றேன், கர்த்தருக்காக கர்த்தரை ஆண்டு விட மாட்டார். அந்த மனசு எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் கொடுக்கத்தக்க மனசு வந்து. அப்போ இங்கே எங்கள் வீட்டுக்கு சொல்கிறேன், இப்போ இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ நேஹா எப்படின்னா எல்லாருக்கும் கொடுக்கும், அது பொருள் கொடுக்கும், அதையும் கொடுக்கும். அவன் இருக்கானே, அவன் கொடுக்கவே மாட்டான். அவன்லாம் வந்து அவன் போய் பிடிங்கி வந்துடுவான், எடுத்து போனா கூட வீட்டில் இருந்து, அது என் பொருள், அது என் பொருள், நான் தரமாட்டேன்னு சொல்லி. ரெண்டு டைப் இல்லை வந்து, ஒன்று கொடுக்குற டைப்பு, ஒன்று வந்து இல்லை இல்லை என் பொருள் நான் தரமாட்டேன், பத்திரமா அப்படியே வச்சுப்பான் வந்து. அவன் யார்கிட்ட வாங்கவும் மாட்டான், யாருக்கும் கொடுக்க மாட்டான். அந்த டைப் அவன் வந்து அவன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே லாபான் சொல்றான் யாக்கோபு பார்த்து, யாக்கோபே நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? நீர் இங்கு இருப்பதினாலே கர்த்தர் என்ன செய்றாரு? என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறாரு. ஆமென். இன்னைக்கு யாராவது நம்ம ஒரு வீட்டுக்கு போயிட்டு சொல்லணும், நீங்க இங்க வந்து ஜெபம் பண்ணி போனதாங்க நான் நல்லா இருக்கும்.
ஸ்தோத்திரம். கணக்கு நான் சொல்லிக்கிட்டு போகும்போது கூட லாஸ்ட் டைம் போகும்போது ஒரு சிஸ்டர் வந்தாங்க. அவங்க கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, குழந்தை கிடையாது வந்து அவங்களுக்கு வந்து. சொன்னார் பாஸ்டர் வந்து, இப்போ ஜெபம் பண்ணப்பான்னாரு. நானும் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எசப்பா இந்த மகளுக்கு ஆண்டவரே அவங்க மன விருப்பத்தின்படியாக ஒரு பிள்ளை கொடுங்க சொன்னேன். இந்த வாட்டி போகும்போது பார்த்தா அவங்க குழந்தைய கூட்டு வராங்க கையில், ஆண் பிள்ளையை வந்து. அல்லேலூயா. கர்த்தர் நம்ம ஜெபத்தை அப்ப கேட்குறாரு வந்து. அதுதான் நம்ம ஜெபிக்கிறோம், தேவன் என்ன செய்கிறார், அதை உறுதிப்படுத்துறாரு வந்து, உன் ஜெபத்தை கேட்டேன்னு சொல்லி. அப்போ இங்கே யாக்கோபு அந்த வீட்டில் இருக்கிறதுனால லாபானுக்கு செல்வமோ செல்வம், பணமோ பணம் கொட்டு அந்த வீட்டில் வந்து. ஆடுகள் பார்த்தா பயங்கர மந்தை அப்படியே பெருகுது, ஆடுகள் பெருகுது, மாடுகள் பெருகுது, ஒட்டகங்கள் பெருகுது, கழுதைகள் பெருகுது, எல்லாம் பயங்கரமாயிட்டான் இப்போ லாபான் வந்து. இப்போ பார்த்து லாபான் சொல்லி சொல்கிற யாக்கோபு தான் போயிடுறான்டா. ஐயோ நீ போகாதப்பா, இப்போதான் நான் கொஞ்சம் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் முன்னேற்றம் வரேன்ப்பா, போகாத இங்கிரு. அவன் சொல்றான் லாபான், கர்த்தர் யாருக்கு? கர்த்தர் உன்னோடு இருக்காரு. ஆமென். இந்த வருஷம் கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பதினாலே நீங்க எங்கே போனாலும் தேவன் அந்த இடத்தை என்ன வாண்ட ஆசீர்வதிப்பார். அதுதான் யாக்கோபு அங்க இருப்பதனாலே லாபானுக்கு ஒரு சந்தோஷம், லாபானுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்து. தேவனுடைய பிள்ளைகள் எங்கே இருப்பார்களோ அந்த இடத்தை என்ன ஆண்டவர் என்ன பண்றாரா வந்து ஆசீர்வதிக்கிறார். இப்போ லாபான் சொல்றான், கர்த்தர் உன்னோடு இருக்காரப்பா, உன் நிமித்தம். அதெல்லாம் போட்டுக்கிறத வந்து ஸ்தோத்திரம். தயவு கிடைத்ததையானால் நீர் இரும், உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். யார் நிமித்தமா வந்து? யாக்கோபு நிமித்தம், நம்ம நிமித்தம்.